வணக்கம். நாம் இந்த கதையில் அண்ணன் தம்பிகளுக்குள்ள நடக்கும் பிரச்சனையை எப்படி தீர்க்கிறாங்கன்னு பார்ப்போம். முன்பொரு காலத்தில் பாலைவனத்து பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் பெரியவர் ஒருவர் பதினேழு ஒட்டகங்கள் மற்றும் மூன்று மகன்களுடன் வசித்து வந்தார். திடீரென்று ஒரு நாள் பெரியவர் இறந்து விட்டார். ஆனால் அதற்கு முன்பு அந்த ஒட்டகங்களை தன்னுடைய மகன்களுக்கு எப்படி பிரிச்சுக்கணும்னு சொல்லி உயில் எழுதி வைத்து இருந்தார். அதை பார்த்த மூன்று மகன்கள் அதை படித்து பார்த்துவிட்டு அதை எப்படி பிரிக்க வேண்டும் என்று யோசித்து பார்த்தும் சரியான யோசனை அவர்களுக்கு வரவில்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஊரில் உள்ள ஒரு சிறந்த அறிவாளிகிட்ட அந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போனாங்க. அவர் என்ன சொன்னார், உங்கள்கிட்ட உள்ள பதினேழு ஒட்டகங்களை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு ஒட்டகங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு நினச்ச அந்த அறிவாளி அவர்கிட்ட இருந்த ஒரு ஒட்டகத்தையும் அந்த பதினேழு ஒட்டகங்கள் கூட கொண்டுட்டு வந்து நிப்பாட்டினார். அதற்கப்புறம் அந்த உயிலில் சொல்லப்பட்டிருந்த விகிதத்தின்படி மூன்று பேருக்கும் சமமாக பிரித்து கொடுத்தார். அதில் என்ன எழுதியிருந்ததென்றால், பதினேழு ஒட்டகங்களில் பாதி மூத்த மகனுக்கும், பதினேழு ஒட்டகங்களில் மூன்றில் ஒரு பங்கு இரண்டாம் மகனுக்கும், ஒன்பதில் ஒரு பங்கு மூன்றாம் மகனுக்கும் கொடுக்க வேண்டும் என்று எழுதியிருந்தது. அதேபோல் பிரித்து கொடுத்துவிட்டு தன்னுடைய குதிரையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். Thank you.